Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அட்சய திருதியை. அட்சய திருதியை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன செய்யணும், தங்கம் எந்த நேரத்தில் வாங்கணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்படி மகாலட்சுமி தேவியை வழிபடணும், எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னால் தங்கமே வாங்க முடியலைங்க, நான் ரொம்ப பரம ஏழையாக இருக்கேன், அப்போ நான் எப்படி தங்கம் வாங்கினது மாதிரி அம்மா மகாலட்சுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாலட்சுமி கலாச்சாரம் எப்படி எங்களுக்கு வர்றது எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்கிறேன். இந்த வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அட்சய திருதியை அப்படின்னா வளர்ந்துட்டே போகிறது தாங்க. நீங்கள் நிறைய இதுலாம் பார்த்துருப்பீங்க, மணிமேகலை அந்த அட்சய பாத்திரத்தை பார்த்துருப்பீங்க. ஏன்னா அள்ள அள்ள வந்துட்டே இருக்கும். அதை மாதிரி தாங்க நம்ம அந்த அட்சய திருதியை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வாங்கணும், அதே மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அன்னைக்கு தினம் எல்லாம் அந்த வருஷம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கூட குறையாம அள்ள அள்ள வந்துட்டே இருக்கும் அப்படின்றது தாங்க பொருள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிற ஒரே தவறு, நகை மற்றும் வாங்குறது மட்டும் தான் நினச்சிட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு தான தர்மம் செய்கிறது தான் இந்த அட்சய திருதியை. ஏன்னா மணிமேகலையே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தை வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்தாங்களே தவிர அவங்க மட்டுமே வச்சு சுயநலமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணல. இதுக்கு நிறைய உதாரணங்களை நான் சொல்கிறேன். அட்சய திருதியை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நடந்திருக்கு கடவுள் ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துடலாம். இது கலியுகம், ஒவ்வொரு யுகத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி மாறி நடந்திருக்கு. அட்சய திருதியை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலசேகரர் வரலாறு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து பரம ஏழை. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்த்தீங்கன்னா அப்பயுமே வந்து அவர்கிட்ட தங்கம் பொருள் கொடுக்கணும் அப்படின்னு கேளுங்க அப்படின்ற மாதிரி அவங்க மனைவி சொல்லி அனுப்புகிறாங்க. நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஆனால் அவர் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானை நோக்கி எனக்கு தங்கம் பொருள் கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கவே இல்லை. அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டாக போய் பார்க்கணும் அப்படின்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா குலசேகரர் வந்து கிருஷ்ண பகவானை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அவர்கிட்ட இருந்த அவ்வளோ கொண்டு போய் கிருஷ்ண பரமாத்மா கொடுக்குறாரு. ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு தங்கத்தையும் பொண்ணையும் அள்ளி கொடுத்த நாள் தான் அன்னைக்கு அட்சய திருதியை. இது மட்டுமா அப்படின்னா கிடையாதுங்க. கங்காதேவி, அதுதான் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தவம் இருந்து சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு கொண்டு வந்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது மட்டுமா அப்படின்னா சிவபெருமான் ஒரு பிச்சைக்காரன் வேடத்துல காசி நகரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்னம் அன்னம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தாய்கிட்ட பிச்சையா கேட்ட அந்த பிச்சை பாத்திரம் இருக்கும்ல, அந்த பிச்சை பாத்திரம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை அந்த அன்னபூரணி தாய் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை தான். இன்னும் நிறைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பெருமாளுடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயி. அந்த மகாலட்சுமி தாயை வர்றதுக்கு நம்ம வீட்டுக்கு வரணும், மகாலட்சுமி கலாச்சாரம் வரணும் அப்படின்னு தான் நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்து நோக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மகாலட்சுமி தாயே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளின் மார்பில் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தவம் செஞ்சு அடைஞ்ச நாள் அப்படின்னா இந்த அட்சய திருதியை நாள் தான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிறப்பு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வழிபடணும் வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக அதையும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. ரொம்ப எளிமையான ஒரு முறை தான். நான் சித்திரை 1 அன்னைக்கே நான் சொல்லியிருப்பேன் இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. கண்டிப்பாக அதே மாதிரி தாங்க மகாலட்சுமிக்கு உகந்த உப்பை வாங்கிட்டு வாங்க. அதுவும் கடனாக வாங்காதீங்க. ஜிபே ஃபோன்பே அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கையில் பணம் கொடுத்து வாங்க பாருங்க, அது ரொம்ப சிறந்தது. உப்பு மட்டுமா அப்படின்னா உப்பு மஞ்சள் இதை ரெண்டையுமே வாங்கிட்டு வந்து காலையில் அன்னைக்கு காலையிலேயே வாங்குங்க, அது ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பூஜை பாத்திரமெல்லாம் தேய்ச்சி அழகாக நீட்னஸாக வச்சுட்டு பூவெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்ச பழம் என்ன பழம் நான் முடியுமோ அதை செய்யுங்க. இதை தவிர்க்க முடியாமல் செய்யுங்க. அவல் பாயாசம் இல்லை பால் பாயாசம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா கிருஷ்ண பரமாத்மாக்கும் பெருமாளுக்கும் ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவல் பாயாசமும் இந்த பால் பாயாசம் தாங்க. அவங்க மனம் குளிர நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மென்மேலும் பெருகிட்டு போவோம். அதனால தான் நான் இதை சொல்கிறேன். இதை கண்டிப்பாக தவிர்க்காம செய்யுங்க, உங்களால் முடியும். ஏன்னா பால் பாயாசம் செய்யறதுக்கு ரொம்ப செலவெல்லாம் ஆகாதில்ல. சேமியா, ஜவ்வரிசி, முந்திரி திராட்சை உங்கள் சௌகரியத்துக்கு முடிஞ்சா போடுங்க. இல்லை அப்படின்னா பாலை கொஞ்சம் ஊற்றி நம்ம எல்லாருமே எல்லார் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பால் கண்டிப்பாக காய்ச்சுவோம், குழந்தைங்களுக்காகவும் நம்ம டீ சாப்பிட்றதுக்காகவும். அது கொஞ்சம் ஊற்றுனா ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் காலையிலே வணங்குங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறதுக்கு எந்த நேரம் உகந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். காலையில் 9:30லிருந்து, ஏன்னா ராகுகால யமகண்டம் எல்லாமே வருது. இந்த நேரத்துல எல்லாம் தங்கம் வாங்காம எல்லா நேரத்துலையும் தங்கம் வாங்கலாம். முழு நாளும் அட்சய திருதியை இருக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த நேரத்தில் வாங்கும்போது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். காலையில் 9:30லிருந்து 10:30 மணி வரைக்கும், மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 12:30லிருந்து 1:30 வரைக்கும், ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 5:30லேருந்து 7 மணி வரைக்கும். இன்னொரு கதையை நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். ஒரு ரொம்ப வறுமையான ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தான தர்மம் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு சின்ன பையன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாவது பிச்சை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வாசப்படியில் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கான். ஆனால் அந்த வீட்டில் இருந்தது ஒரே ஒரு நெல்லிக்கனி மட்டும்தான். அந்த நெல்லிக்கனியை எடுத்துகிட்டு போய் தானமாக செய்கிறாங்க. அதை பார்த்து சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா மனம் குளிர்ந்து அந்த அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கு ஒரே ஒரு நெல்லிக்கனி இருந்தும் அதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்குல்ல, அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியே அங்கே தவம் செஞ்சு அந்த நெல்லிக்கனியா தங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டின நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை தாங்க. நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, தங்கம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கணும் அப்படின்னு. கிடையாது. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை மற்றவங்களுக்கு செய்யுங்க. தங்கம்லாம் வாங்கி எங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு வசதி கிடையாது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் சொல்வீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. பட் இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச ஒருவேளை உணவாவது சரி, இல்லை அரிசி பருப்பு கோயிலுக்கு, இல்லை மற்றவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், இல்லை துணி ஏதாவது வாங்கி கொடுக்கணும், ஏதாவது உங்களால் முடிஞ்ச தான தர்மத்தை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதத்தை கொடுங்க, ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் ஒரு 10 பேருக்காவது கொடுக்கும்போது அந்த குளிர்ச்சியான அன்னம் வந்து மற்றவங்களுடைய வயிறு வந்து ரொம்ப குளிர்ச்சி படுத்துதோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் அந்த வருடம் ஃபுல்லாக குளிர்ச்சியாக இருக்கும். அதனால தான் அந்த தயிர் சாதத்தை நான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வேற என்னென்ன நீங்கள் கொடுக்க முடிஞ்சாலும் சாதம் வகையில் எதுவானும் கொடுக்கலாம், தப்பே கிடையாது. இருந்தாலும் நிறைய பேருக்கு அந்த ஆசை அப்படின்றது இருக்கும்ல, தங்கம் வாங்கணும் அப்படின்றது. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா கடைசியாக ஒரு கதை, ஒரு கடைசி நெல்லிக்கனி, அந்த நெல்லிக்கனி வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த எண்ணம் இருக்குல்ல, நல்ல எண்ணம், அந்த எண்ணம் இருந்தாலே போதும், நம்ம குபேர பகவானுடைய ஆசையோட கண்டிப்பாக கோடீஸ்வரனாக ஆக முடியும். உங்களாலையும் கண்டிப்பாக நடக்க முடியும். இன்னொரு சின்ன பரிகாரம் ஒன்று சொல்லிடுறேன். அன்னைக்கு காலையில் எங்களால் தங்கமே வாங்க முடியலைங்க, ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாத்திரத்தில் ஒரு அரை அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு தங்க கலரில் இருக்கிற அந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கிற ஆவாரம் பூ வந்து ரொம்ப சிறந்தது. அந்த ஆவாரம் பூவு மார்க்கெட்டில் போனீங்க அப்படின்னாவே கிடைச்சிடும். குடியாத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உழவர் சந்தையில் அந்த ஆவாரம் பூ விற்கிறாங்க. நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு கிடைக்கல அப்படின்னாலும் முன்னாடியே கூட வாங்கி வச்சுக்க பாருங்க, ரொம்ப சிறந்தது. ஏன் அப்படி சொல்றேன்னா அந்த ஆவாரம் பூ அவ்வளோ சிறந்ததுங்க. இல்லைங்க எனக்கு ஆவாரம் பூவே கிடைக்கல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்கு போக நேரமும் கிடையாது அப்படின்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல எந்த பூ இருந்தாலும் சாமிக்கு உபயோகப்படுத்தும் பூவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில போட்டு வச்சு நாள் முழுக்க அந்த தண்ணியிலே இருக்கட்டும். மறுநாள் அந்த தண்ணியை எடுத்து பூச்செடிக்கு கொட்டிட்டு அந்த பூவெல்லாம் இருக்கும்ல, கொஞ்சம் லைட்டாக வதங்கின உடனே நம்ம நகையெல்லாம் வச்சுருப்போம்ல, ஒரு பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெட்டியில் வைப்போம், இல்லை பீரோவில் வைப்போம். சின்னதாக ஒரு சில பெட்டியெல்லாம் வந்து நிறைய பேர் இப்போது ரொம்ப ஆர்வமாக அதில் நகை போட்டு வச்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வம். இல்லை டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். எதில் போட்டு வச்சுருந்தாலும் அந்த பூவை எடுத்துகிட்டு போய் குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து அந்த டப்பா பெட்டி அந்த நகை பெட்டிக்குள்ளேயே இருக்கட்டும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் நகை வாங்கினதுக்கான ஈக்குவலான பவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நகை கண்டிப்பாக நகையும் சரி பொன் பொருள் எல்லாமே சேரும், உங்களை கஷ்டங்கள் எல்லாம் தீரும். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இந்த வருஷம் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே மாற்றங்கள் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.